Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மதுரா ஜுவல்லர்ஸ்லேருந்து ஒரு இயரிங் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான், டூ எயிட்டி ருபீஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச ஒரு இயரிங் தான் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான கொரியர் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன். ப்ளூ டாட் கொரியரில் தான் போட்டிருந்தாங்க. பேக்கிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. வாட்டர் ப்ரூஃப் இந்த அளவுக்கு தருவாங்களா அப்படின்றது நீங்கள் எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. பட் ஆல்ரெடி நான் வந்து பார்த்திங்கன்னா மதுரா ஜுவல்லர்ஸில் வந்து ஒரு செயின் வந்து ஷார்ட் செயின் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் மந்த்ஸ் வரைக்கும் நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். ரெகுலர் யூஸு what ரெகுலராகவே யூஸ் பண்ணியிருக்கேன் நான். நம்ம வாட்டர் வாட்டர் பட்டாலும் சரி, எது பட்டாலுமே சரி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கருக்காது. எயிட் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அது ஃபேட் ஆகவே ஆரம்பிச்சுது. ஸோ அதனால் நான் நம்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த இயரிங்குமே ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அந்த அந்த கொரியரை வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தான் பிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ அது எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். பட் இமேஜில் பார்த்த மாதிரியே தான் வரும் அப்படின்றது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ அதுக்காக தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். வாங்க எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபேஸ்புக் ஐடி வச்சிருக்கேன். அதில் ஃபாலோ பண்ணுறவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tuned. Bye bye.